Hanuman வானரன் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ஏன்னா இது வந்து நான் சமீபத்தில் நிறையா பார்த்துருக்கோம். இது ஒரு டிஃப்ரெண்ட் கதையாக எனக்கு தெரியுது. எனக்கு கதை எனக்கு தெரியாது. ட்ரெயிலில் பார்க்கும்போது ஒரு, ஏன்னா இந்த அனுமார் வேஷம் போடுறது, ராமர் வேஷம் போடுறது, இவங்களோட வாழ்க்கை ஒன்று இருக்குல்ல, நம்ம நிறைய இடத்துல பார்ப்போம். அவங்க வேஷம் மட்டும் பார்ப்போம். அனுமார் வேஷம் போட்டு நிற்பாங்க, ராமர் வேஷம் போட்டு நிற்பாங்க, முருகர் வேஷம் போட்டு நிற்பாங்க. ஆனால் நம்ம வந்து அவங்க வேஷம் போட்டோம், அந்த அவங்களுக்குள்ள வாழ்க்கை இருக்கும்ல, அவங்க பின்னாடி சில வழிகள் இருக்கும்ல, அது சொல்கிறதா இந்த படமாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ராமர் வேஷம் போடலாம், முருகர் வேஷம் போடலாம், ஈசன் வேஷம், என்ன வேஷம் போடலாம். அந்த அனுமார் வேஷம் போடுற கொடுமை இருக்குல்ல. ஏன்னா என்ன வேஷம் அவங்க முகம் தெரியாது சார். அது எப்படி இருக்கான்னு தெரியாது நம்மளுக்கு. படங்களே கொடுத்தான் அனுமார் வேஷம் போடுறவன் என்ன நடிச்சாலும் அவ்வளோ நடிச்சிருப்பாரு, வெளியே அடையாளம் தெரியாதுல்ல. ஆனால் இதில் அந்த அனுமான் வேஷம் போட்ட முகத்தை காட்டியிருக்காரு. அந்த படத்தோட வித்தியாசம். ஒட்டுமொத்த டீமு வெற்றி அடையணும். பசியோட இருக்கீங்க, போய் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.